Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோலாம் சொல்லியிருந்தேன் அத்தைக்கு வந்து operation பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க, vlog எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சாட்டர்டே நைட்டே வந்து அத்தைக்கு வந்து operation முடிஞ்சிருச்சுங்க. சரி ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க அப்படின்னம்னா சண்டே மார்னிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுருந்தோம். நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9:30க்கு மேலே வந்து அத்தை வந்து ரூமுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. சரி இன்றைக்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எல்லோரும் மார்னிங்கே வந்து கிளம்ப போகிறோம்.
முத்தஜி பார்க்க போகிறோம் எந்திரிச்சிருச்சான்.
அப்படியா? நைட்டில் நாங்கள் அஜி பார்த்தோமே,
நைட் நீ பார்க்கலையா?
பார்க்கலாமா?
பார்க்கலாமா? ஃபோன் பண்ணு.
இப்போ பண்ணலாம். கொண்டு அப்பா ஃபோன் வாங்க.
முத்தஜியை காட்டுங்க சொல்லு.
தூங்கி எந்திரிச்சோன்னு அஜி மூஞ்சிலே முழிக்கணும்.
ம் ம் முத்தஜி முத்தஜி வர இங்கே இங்கே இங்கே
இங்கே இருங்க உங்க அஜி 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 பாப்பா.
முத்தங்கி போய்
இந்த அஜி ஜி அஜி எப்படி இருக்குன்னு கேளு. கால் எப்படி இருக்குன்னு கேளு.
உங்க பார்க்க வர்றேன் ஜின்னு சொல்லு.
ஐயோ தோடு மூக்குத்தில கழட்டிட்டாங்க. செலுவியத்தை வாங்கிக்கிச்சாமா?
ஐயோ கழட்டிட்டு போயிட்டாங்க.
போச்சு, செலுவியத்தை வாங்கி வச்சுக்கிச்சு.
தோடு இல்லை, எல்லாத்தையும் கழட்டிட்டு போயிட்டாங்களாமா?
ஐயோ செலுவியத்தை கழட்டிக்கிச்சாமா?
என்ன பண்ணுறது? தோடு இல்லையாமா?
ஐயோ ஆஸ்பத்திரியில் கழட்டிக்கிட்டாங்களாமா பாப்பா.
என்ன பண்ணுறது பாப்பா?
ஐயோ
என்ன பண்ணுறது? சரி பாய் சொல்லு போ, நீ பேசலண்ணா
சரி நீ பேச மாட்டேங்கிறீல, பாய் சொல்லிடு.
பாய் சொல்லிடு.
ம் அப்படி வண்டி ஓட்டுமா? இப்படி போய் அஜி பார்க்கணுமா? ஐயோ இங்க ஒரு நாய் குட்டி பாருங்க தூங்குது.
அண்ணா நினைச்சியா? யார் அடிச்சா?
அவனை இவ அடிக்கிறா, அதனால அவன் அடிக்கிறான். இவ பண்றது தப்பு தானே? நீ அடிக்கக்கூடாது, சின்ன பிள்ளை நினைக்கவே மாட்டேங்கிற. நம்ம பாப்பான்னு நினைக்கிறியா? ஒன்னா அடிச்சுக்கிட்டே இருக்க, அந்த பிள்ளை அதுக்கு மேல. ஹாய், இன்னைக்கு சண்டே மார்னிங் நாங்கள் எல்லாருமே வந்து கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம் அத்தையை ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கறதுக்காக.
என்னடா இதை கூட ஷேர் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிருக்கலாம். எப்பயுமே உங்களுக்கே தெரியும், நம்ம ஃபேமிலி ஓரியன்ட்டாக தான் வீடியோஸ் எல்லாம் வரும். ஒரு ஆள் மிஸ் ஆகிறாங்க அப்படின்னம்னா என்னாச்சு அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இன்னொன்று operation பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ அத்தை எப்படி இருக்காங்க அப்படின்ற அப்டேட் கொடுக்கணும் அப்படின்றனால தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். கோயம்புத்தூரில் போய் அத்தையை போய் பார்த்துட்டு எப்படி இருக்காங்க அப்படின்றத அங்கே லைவாக ஷேர் பண்ணுறேன். அத்தை வந்து இப்போ கொஞ்சம் வந்து நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பெயின் ரொம்ப இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பிள்ளைங்க நேற்று நைட்லேருந்தே அத்தையை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. காலையில் வீடியோ காலில் வந்து அத்தை பேசினாங்க, கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. போய் அத்தையை போய் நேரில் போய் பார்த்துட்டு வரலாம். இப்போ மணி ஆக்சுவலாக வந்து ராஜாத்தி பிக்கப் பண்ணுறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ எங்களை சேர்த்து பிக்கப் பண்ணிட்டு தான் கோயம்புத்தூர் போக போகிறோம். இதை பற்றி தான் அந்த விளாக்ல போய் பார்க்க போகிறீங்க. அத்தை எப்படி இருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு லைவ் அப்டேட்டாக ஷேர் பண்ணுறேன். வா அஜய் போய் பார்க்க வரியா இல்லையா? சரி magizhini நீ வரலங்க, நம்ம மட்டும் போகலாங்க. சரி பாய், நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம். அண்ணாலாம் வண்டி எடுக்க போயிட்டான். சரி நான் போகிறேன், கிளம்பலாமா? ஏண்டி அண்ணா நீங்கள் இங்கே வந்து தான் திருப்புறீங்க? அதுக்கு இங்கே வந்து நின்றுருக்கோம்ல.
உன்னை இங்கதானே நிக்க சொன்னோம்.
அப்படியா?
அது வெயில் தான் நின்று இருந்தா நல்ல வெயில், இப்ப கூட மோட போட்டுருச்சு. அவ்வளவுதான் தீர்ந்து போச்சு. சாப்பிட்டுச்சான்.
எத்தனை இட்லி சாப்பிட்ட?
எத்தனை இட்லி சாப்பிட்ட?
எத்தனை இட்லி சாமி சாப்பிட்ட? தின்னேன்.
தின்னேன்.
2 இட்லி தின்னேன்னா தின்னேன்.
பொய்காரி காய் இட்லி கூட தின்னல. ஓரியாண்டு ஓரியாண்டு அதுக்கே எனக்கு 8:30 ஆயிருச்சு.
அப்படித்தான் அப்படித்தான். சாமி
கதவு திறக்கிற ரன்னிங்ல அவ்வளோ பெரிய ஆளா நீங்களாம்? சேட்டை பண்ணுவியா? தாராபுரம் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு அடுத்து வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் கிளம்பையிலே பார்த்தீங்கன்னா டைம் வந்து 10 ஆயிருச்சு. 11, 11:30க்கெலாம் வந்து டீ குடிக்கிற டைம் வந்துருச்சு இல்லைங்க. ஸோ வந்து அதுக்காண்டி டீயை குடிச்சிட்டு அப்படியே டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டோம்.
உனக்கு டீ வேணாமா?
பத்தலன்னு சொல்லுவாங்க. பர்ஃபெக்டா இருக்கு. எனக்கு இதே அதிகமா இருக்கு. அதனால ஜீனியே போடாம குடிக்கிறேன்.
நோப்பா. ஆ ட்ரையாங்கிள் சார்.
ட்ரையாங்கிள் ஷேப் தான் வேணுமா?
ஆ
மூஞ்சிய பாரு.
அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம்.
நீ பொம்மையாக்கும்.
ஏ அருந்ததி பொம்மாயா?
இதுதான் பொம்மையா? ஆமா, அப்பப்பா அருந்ததி ஆயிடுவோம்.
பாப்பா கிட்ட இருந்து ஏதோ புடுங்கிட்டா அப்படிங்க. அதனால வந்து கோவமாயி magizhini வந்து ராஜாத்தியை அடிச்சுக்கிட்டு இருக்கா.
நீ பாக்கல போ.
ஐயோ, சந்திரமுகியா இல்ல அருந்ததியா?
அடிய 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 பத்தியா இல்லையா? இவர் அடிய பாரு,
ஐயோ, போன் போச்சு.
அம்மாளும் மகளுக்கு போன் மேலே கண்ணு.
ஆமா,
ஐயோ அப்போ
அடிய பத்தியா?
எத்தனை தண்டி அடி அடிச்சிட்டா.
எதுக்கு?
ராஜாத்தி மேல கோவமான magizhini.
பாரு, எங்க அம்மாட்ட போய் சொல்லி தரேன் பாரு. எங்க அம்மா கிட்ட சொல்லி தரேன்.
ஏ
என்ன அடி அடிக்குது பாரு.
அடிச்சுட்டாடி, கண்ணுலயே அடிக்கிறாடி. எதுக்கு அத்தனை படுத? வாயில வர வச்சுக்க.
ஏய்,
எதுக்கு?
ஐயோ, முடி பிடிச்சிருக்கிறாளே.
வீட்டிலேருந்து வண்டி எடுத்ததுலேருந்து தூங்கவே இல்லைங்க. விளையாண்டுட்டே இருந்து ரித்வினும் magizhini வந்துட்டு இருந்தாங்க. கரெக்டாக கோயம்புத்தூருக்குள்ளே என்ட்ரானோன்னா நல்லா ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க. கோயம்புத்தூருக்கு நம்ம ஒன்றும் அடிக்கடி வரக்கூடிய ஆள் இல்லைங்க. எப்பயாச்சும் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் வேலை அப்படின்னா தான் எங்களுக்கும் கோயம்புத்தூருக்குள்ளே ஒரு டச்சே இருக்குது. நான் லூலு மாலை பார்த்தோன்னே மணி எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா நம்ம அதுக்குள்ளெல்லாம் நான் வந்து போனதே இல்லை. எப்பயாச்சும் உடவா டைம் இருக்கையில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அடுத்து வந்து அப்படியே நேராக ஹாஸ்பிட்டலுக்கு எப்படியோ ஒரு வழியில் வந்து ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சுங்க ஹாஸ்பிட்டலை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே. அப்படியே வந்தாச்சு. மாமா வந்து நாங்கள் வரது பார்க்காக கீழேயே உட்காந்துருந்தார் ரிசப்ஷன் ஹால்லையே. நாங்களும் வந்தோன்னே ரித்வினை பார்த்துட்டு ரித்வினுக்கு ரொம்ப ஹாப்பி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் இறங்கிக்கிட்டான். தாத்தான்ட்டு அங்கேயே காத்துட்டான்.
எங்க
அங்கேயே பார்த்துட்டு தாத்தா.
எப்படி ஊர் ஊரா சுத்த?
வா வா. முத்தாஜி எந்த ரூம்ல பாரு ஓடுறத. இது பூராவே ஷேரிங் ரூம். நீ இருந்தது அந்த லாஸ்ட்லயாமா? நட நட போலாம். இது
அழுகு வருது அதுக்கு.
அது பாரு, அது மூஞ்சியும் ஒரு மாதிரி உம்முன்னு போச்சு.
இல்ல அஜி காத்து எப்படி கட்டு?
என்ன பாப்பா,
என்னமா?
என்ன அது?
காத்த கட்டு.
அத்தை வச்சுக்கிறேன், அத்தை வச்சுக்கிறேன்.
ஐயோ
ரோட்ட காணுவா?
இது அஜி செயின் ஓட அஜி செயின் ஆகிட்டு
ஜுஜோ
அஜி செயின் தோடு எல்லாமே நைஸ்.
முடியாது சாமி, இது ஓடு வச்சுக்கிட்டு.
குத்துருமா, நீ குத்துருமா.
இந்த உட்காரு உட்காருமா.
குத்துரு, சேர் போடு. சேர் புது சேர்.
அது
அஜி அஜி பார்த்து வா சாமி.
அழகம்மா அழகம்மா.
அத்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேண்டேஜ் வந்து ரிமூவ் பண்ணிட்டு வேறு பேண்டேஜ் போடணும் அப்படின்றனால எல்லாத்தையும் வெளியே நிற்க சொன்னாங்க. அதுக்காண்டி ரித்வினும் magizhini ரெண்டு பேரும் அஜி என்னமோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க.
அஜி பார்க்கணுமா?
நீ போய் சாப்பிடு சாமி.
அஜி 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 நானும் இருக்கேன்.
அஜய் நான் கூட்டு போறேன்.
ஐயோ, என்னப்பா நானும் இருப்பேங்குது.
இந்த
அஜய் நான் கூட்டு போறேன்.
இன்னும் வந்து துணி கழுவி சொல்லி.
சரி வாங்க போலாம்.
வாங்க போலாம். பாய் சொல்லு.
ரொம்ப இருக்குமா?
பாய் அஜிக்கு பாய் சொல்லு.
அஜய் பாய்.
பாய் சொல்லு.
போயிட்டு வா சாமி, போய் சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க.
சரி நடா நவீனா, நீ வெளியே நட.
எத்தனை அடி கார்ல தெரியுமா?
என்னை எத்தனை அடி அடிச்சா தெரியுமா?
சரி வாடி போலாம்.
சொன்னாலா எப்படி அத்தை அடிச்சேன்னா பலார்னு அடிச்சாலாம்.
சரி வா அஜய் பாய் சொல்லு.
எப்படி அத்தை அடிச்சா?
பாய் வாங்கிட்டு வாங்க.
அத்தை எப்படி அடிச்சா அஜிட்ட சொல்லி காட்டு.
எப்படி அடிச்சாச்சு அத்தை? எப்படி அடிச்சா?
வாங்க, சும்மா வாங்க.
அநியாயம் பண்ணுதுங்க. உங்க அஜி எப்படி கூட்டிட்டு போறது?
நான் எங்கிட்டே இருக்கியா?
ஏம்மா இவன் இங்கே இருந்துக்கிறியாண்ணா?
நீ இங்கே இருக்கிற நான் என்னைய போக சொல்றேன், நீ போ.
இங்கே இருந்தா உன்னை யாரா பாரு.
நான்
தாத்தா வேணா போட்டுமா? நீ இப்போ பூரா மருந்து மாத்திரை பூரா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவியா எனக்கு?
மாடிக்கு போகணும்ல.
மாடு எந்த கடை எப்படின்னு உனக்கு தெரியுமா?
ம்.
மருந்து மாத்திரை நீ வாங்கிட்டு வந்து கொடுப்பியா?
செல்வியத்தை இருக்குல்ல, செல்வியத்தை இருக்குல்ல, செல்வியத்தை கூட வந்துக்கிறியா?
செல்வியத்தை போய் வாங்கிட்டு வரோம், அவன் இங்க இருந்து உன்னை பாத்துக்குவான்.
ஓ, செல்வத்தா போச்சுன்னா நீ என் கூட பெட்ல இருந்துக்குவியா? சரி சாமி, அப்போ எப்படி சாமி?
போலாம்.
தம்பி போ சாமி, நான் ரெண்டே நாள்ல நான் வருவேன், சொன்னா கேளு. என் கூட வேணாம் சாமி, இங்க எப்படி சாமி இருப்ப?
அப்புறம் தாத்தா எங்க படுப்பாரு?
தாத்தா எங்க கொடுப்பாரு பாத்தியா? அப்புறம் அத்தை எங்க படுப்பாங்க?
இது ஏது கிழக்கு
இந்த
அத்தை அங்கிட்டு படுக்கட்டுமா, தாத்தா அங்கிட்டு படுக்கட்டுமா? வாடா போலாம். இல்லை
அஜி பேர் வந்த பழக்கத்துக்கு சாமி கும்பிடுது. அஜி சாமி கும்பிடுது.
சரி பாத்துக்கோ.
பார்த்து மெதுவா, ஒன்றும் டென்ஷன் இல்லாமல் மெதுவா. சரி, போயிட்டாங்க.
சரி பாய்.
ஆ சரி,
நாளைக்கு வர்றோம்.
நாளைக்கு பாத்துக்கோங்க. சூதானம் சொல்லிடு. அழுக்கு பேக்குடா அது. சாமி ஏலே, அழுக்கு ட்ரெஸ் ரித்வின் அதெல்லாம்.
மூக்கில் ஓட்டு விட்றாத.
ட்ராவலில் இருக்கையில் அது அது பிள்ளைங்க வந்து நல்லா தூங்குவாங்கன்னு பேருங்க. ஆனால் எங்கள் வீட்டு ரெண்டு பிள்ளைங்களுமே வந்து தூங்குறதெல்லாம் இல்லை. ட்ராவலில் இருக்கையில் தான் ரொம்ப குஷியாகவும் விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் நைட் அந்த அன்னைக்கு வரையில் பார்த்தீங்க அப்படின்னா சரியான டிராஃபிக்குங்க. கிட்டத்தட்ட ஒட்டன்சத்திரம் அந்த பைபாஸில் இருந்தே ராஜோத்தி அவங்க வீடு வரைக்கும் போகிற வரைக்குமே ஒன் சைடு வந்து ஃபுல் டிராஃபிக் இதே மாதிரி தான் நின்றுட்டே இருந்துச்சு. வண்டி நிறையா. நல்லா சரியான மழை வேறு பெஞ்சிருக்கும் போல்.
சிக்கி இருக்கும் நம்ம காரு நேரமே. கொடைக்கானல்ல நம்ம நின்னதான் ஞாபகம் வருது. ஏறாத்தி குணா கேவ்ல நின்னதான் ஞாபகம் வருது. பின்னாடி டிக்கி திறக்க சொல்றீ.
டிக்கி திறக்கணுமா?
நான் அந்த டாப்பையும் சேர்த்து எடுத்துட்டு வரேன். ஏ அதையும் சேர்த்து எடுத்துட்டு வரேன், நீ பாரு. சரி பாய். நாளைக்கு கொஞ்சம் மடிக்குங்க.
நாளை கொஞ்சம். சரி, நாளை கொஞ்சம். சரி.
ரித்வினே ரித்வினே தலையெடுப்பா தங்கம்.
கண்ணாடி மேல அடிச்சு.
சாஞ்சு உட்காந்துக்க சீட்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அத்தை வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. அத்தை வந்து கொஞ்சம் நல்லா இருக்காங்க. இன்னும் 4 to 5 நாள் ஆயிரும் அத்தை வந்து டிஸ்சார்ஜ் ஆகி நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு. சீக்கிரம் அத்தை வந்து ரெடி ஆயிடணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்காக நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.